இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அமித்ஷா வரு வந்த உடனே பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வேகங்கள் நடக்குது. ஒரு பக்கம் அன்புமணி போய் சேர்றாரு, இன்னொரு பக்கம் ஆளுநர் மாளிகைக்கு வந்து வண்டியை விடுறாரு எடப்பாடி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்பதுரை எம்பி அவர்கள் ஒரு வழக்கை போடுறாரு. kn nehru மீதான வழக்கு வந்து தூசு தட்டுற ஆரம்பிக்க போகிறாங்க, எஃப்ஐஆர் போடுங்கன்னு கேட்குறாரு. இந்த எஃப்ஐஆர் போடுறதுனால இவ்வளோ பிரச்சனை ஆகும்னா எஃப்ஐஆர்னால அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போகுது. அது அவ்வளோ பெரிய பிரச்சனை என்ன? நம்ம ஏற்கனவே சொன்னோம், எல்லா மாநிலங்கள்லேயும் பிஜேபி என்ன பண்ணாங்களோ அதை இங்கே பண்ண போகிறாங்கன்னு சொன்னோம். சொன்னது கரெக்டாக நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. பல பேர் பத்திரமா இருக்க போகிறாங்க. ஏற்கனவே க கரூர் சம்பவத்தில் செந்தில் பாலாஜின்னு நேரடியாக உள்துறை அமைச்சர் வச்சுக்கிட்டே பேசுகிறாரு. மற்ற கேஸை விடுங்க, இந்த கேஸை வச்சு செந்தில் பாலாஜியை உள்ளத்துக்கு வைக்க முடியாது. பிஜேபி நினச்சா தேர்தல் வரைக்கும் உள்ளே இருக்க முடியாது. ஐயா ஏற்கனவே இவர் மேலே வந்து நிறைய பேருக்கு வேலை வாங்கி தரேன்லாம் ஏகப்பட்ட மோசடி பண்ணியிருக்காரு, ஏற்கனவே ஒரு நான் ரெக்கார்டே நான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நல்லா இருக்கவங்களே பிஜேபி உள்ளே வைக்கும், உங்களெல்லாம் விடுவாங்களா? சரி, இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில் இப்போ வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லியிருக்காரு, கோர்ட்டுக்கு போயிருக்காரு இன்பதுரை. கோர்ட்டில் போனால் மட்டும் என்ன நிவாரணம் கிடைக்கும்? ஏன் திமுக இவ்வளோ அரண்டு போயிருக்குது? திமுக உண்மையிலே அரண்டு போயிருக்குது. அது என்னென்னா இவ்வளோ கட்சி, அதாவது நம்ம சொன்னோம் பாருங்க, நீங்கள் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி என்டிஏ கூட்டணி இருக்கும். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பேசணும் இருக்கும். ஆனால் அது அமித்ஷா வந்தோன்னா டக்கு டக்கு டக்குன்னு வேகம் எடுக்கும். ஏன்னா அது ஏன்னா இன்றைக்கி இந்தியாவே அவங்க தான் ஏகப்பட்ட வேலை பண்ணுவாங்க. அன்புமணியை சேர்க்கறது மட்டும் இல்லை, ஐயாவிட்டையும் பேசுவாங்க, தேமுதிக எல்லாத்தையும் பேசி ஒரு பெரிய மெகா கூட்டணி அமைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி நகராட்சி நிர்வாகத்துறை அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து குறி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு நகராட்சி நிர்வாகத்துறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏவா வேலு, அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படி வச்சிருக்காங்க, மூர்த்தி, இதெல்லாம் பட்டியலில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இப்போ இன்பதுரை ஏன் வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறாரு? ஏற்கனவே இடி வந்து கடிதம் எழுதிட்டாங்க டிஜிபி, அதாவது வந்து நீங்கள் அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்க, முகாந்திரம் இருக்குது, டிஜிட்டல் ஆவணங்களில் பணப்பரிமாற்றம் நடந்ததற்கான எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இவங்க இன்னும் வந்து எஃப்ஐஆர் போடல. எஃப்ஐஆர் போடாமல் இடி உள்ளே வர முடியாது. அடுத்து நினைவூட்டல் கடிதம் ஒன்று அனுப்புகிறாங்க. மற்ற கேஸுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, மற்ற கேஸில் பார்த்தீங்கன்னா இடி வேக வேகமாக போய் மாட்டிச்சு. இப்போ டாஸ்மார்க் வழக்கில் நேராக ஆஃபீஸ்க்கு போயிடுச்சு. அதே மாதிரி வந்து தம்பி வீட்டில் போய் சீல் வச்சது, சீல் வைக்க அதிகாரம் இல்லை அப்படின்னு அதில் ஒரு குட்டி ஈடிக்கு. எப்படிங்க நேராக நீங்கள் டாஸ்மார்க் நிறுவனத்தில் போய் சோதனை நடத்துனீங்க, ஒரு நிறுவனத்தையே குற்றவாளி ஆகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு அதுலேயும் பின்னடைவு. மணல் விஷயம் அங்கேயும் பின்னடைவு. தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பின்னடைவாகி இங்கே நிற்குது. அப்போ இடி அப்படிங்கிற ஒன்று வந்து ஒரு கேஸை போடுது, அதில் வந்து இது அது அது என்ன நினச்சதோ அதை நிறைவேற்ற முடியல. இப்படியே இடி விட்டுருமா, அல்ல பிஜேபி தான் விட்டுருமா?
ஒன்றும் இல்லை, பல விஷயம் இருக்குது. இருபத்தி நாலு ஏஜென்சி வச்சுருக்காங்க. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? கரெக்டாக வந்து மாட்டினார் நேரு. அவர் வீட்டில் ரைடு பண்ணும்போது சில விஷயங்கள் கைப்பற்றப்பட்டது. எஃப்ஐஆர் போட்டால் இடி வரணும் அப்படிங்கிறதுக்காக எஃப்ஐஆரையே போடாமல் வச்சுருக்கீங்க. எவ்வளோ நாள் எஃப்ஐஆர் போட முடியாது? அதாவது ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் போய் ஜெயிச்சுட்டு வந்த உடனே திமுக கூட்டணி கட்சிகள் என்ன சொன்னாங்க? சட்டத்திற்கு முன் எல்லாம் சமங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தாங்க, இன்னும் ஆளுநர்னா கொம்பா முடிச்சிருக்கு கேட்டாங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன பிரச்சனை வருது? ஒரு ஒருத்தர் மேலே ஒரு புலனாய்வு அமைப்பு புகார் சொல்லுது, எஃப்ஐஆர் போடாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இது எஃப்ஐஆர் போடாமல் இருக்க முடியும்? தப்பு பண்ணுறாங்க, வசமாக சிக்க போகிறாங்க. நம்ம தொடர்ந்து சொன்னோம், அதுதான் நடக்க போகுது. நீதிமன்றத்தில் ஐயா பாருங்க, இடி கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, நாங்கள் போய் ஆய்வு பண்ணும்போது வேற ஒரு கேஸுக்கு பண்ணும்போது இவர் மினிஸ்டர் வந்து பணம் வாங்கியிருக்கிறது தான் நல்லா தெரியுது, எஃப்ஐஆர் போட்டால் தான் நாங்கள் விசாரிக்க முடியும், ஆனால் எஃப்ஐஆர் போட மாட்றாங்க அப்படின்னு சொன்னால், இல்லைங்க அவங்க எஃப்ஐஆர் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அவங்க திருடுவாங்க, நீங்கள் எப்படிங்க கேட்க முடியும்? அப்படியா நீதிமன்றம் சொல்லும்? நல்லா யோசனை பாருங்க. அப்போ உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற, அதாவது எப்படின்னா அந்த நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நெருப்பு கம்மியாக எரியும் போது அப்படி தள்ளி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எரியும். அந்த வேலை தான் இன்பதுரை பார்த்துருக்காரு. இதெல்லாம் ஏற்கனவே பிளான் போட்டு கொடுத்தது அமித்ஷா போட்ட பிளான். ஒரு பக்கம் கூட்டணி பண்ணிட்டு இருக்கும்போது, அப்பா நயினார் நாகேந்திரன் நீங்கள் ஒரு லெட்டர் எழுதுங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு, ரைட். பழனிசாமி நீங்கள் போய் ஆளுநரை பாருங்க, அது ஒரு மேட்டர். இன்பதுரை நீங்கள் கேஸ் போடுங்க. எல்லா மேட்டரும் பார்த்தீங்கன்னா சுற்றி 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 திமுகவை அடிக்கக்கூடிய விஷயமா வந்து அமைஞ்சு போச்சு. யோசிக்கவே முடியாது. ஆளுநர் உள்துறை அம உள்துறை செயலாளர் அறிக்கை கேட்பார், டிஜிபிட்ட அறிக்கை கேட்பார். ஆளுநர் நினச்சா கேட்கலாம், ஏன் எஃப்ஐஆர் போடல, வாங்க என்ன சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் கூப்பிட்டு. அப்போ இந்த பக்கம் இன்பதுரை போட்ட கேஸ் வழக்கு வரும்ல, அப்போ நீதிமன்றம் வந்து கேட்குமா, பொறுப்பு டிஜிபி என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க, ஏன் நீங்கள் போடல, விளக்கம் கொடுக்கணுமா இல்லையா? விளக்கம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து பொறுப்பு டிஜிபி லீவில் அனுப்புனீங்க, கரெக்டுங்களா? அதுக்கு கேட்டு போட்டாச்சு. அப்போ போகிற போக்கெல்லாம் பார்த்தா விரைவில் மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்கும். அதாவது நம்ம சொன்ன பூமிக்கு கீழ் எது நடந்ததோ அதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பிஜேபி என்ன பண்ணுமோ அது மறுபடியும் திரும்பி அதே தான் பண்ணுறாங்க. அவங்களுடைய பாணி ஒன்று தான். நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் அவங்க என்ன பொறுப்பு, அவங்க தான் அது பண்ணுவாங்கன்னு தான் ஏற்கனவே தெரியுமாச்சே. மேலே பாசிச்ச பாஜக பாசிச்ச பாஜகன்னு சவுண்டு விட்றீங்க. பிரச்சனை ஆச்சுன்னா சரி மேலே போய் நம்ம வந்து வேற ஒரு டீலிங்கில் போகலான்னு நினச்சிங்க. வேற ஒரு டீலிங்க்கு இப்போ அவங்க ஒத்துக்கல, நீங்கள் ரெடியாக இருக்கீங்க, அவங்க ஒத்துக்க மாட்றாங்க. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு இன்பதுரை போட்ட அந்த ஒரு வழக்கு. இன்பதுரை போட்ட வழக்கு அப்படிங்கிறது எப்போ வருதுன்னா அநேகமாக ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். வந்ததுக்கு பிறகு நீதிமன்றம் சொல்லும், ஏன் எஃப்ஐஆர் போடல, தலைமைச் செயலாளரும் டிஜிபியும் வந்து பதில் சொல்லுங்கும்போது இவங்க என்ன சொல்லுவாங்க? ஏன் வழக்கு போடலங்கிறதுக்கு என்ன என்ன காரணம் சொல்ல முடியும்? இல்லைங்க பிஸியாக இருக்குங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் இதில் சொல்கிறோம்னா, இதில் வசமாக வந்து டிஜிட்டல் ஆதாரம் சிக்கியிருக்கு. டிஜிட்டல் ஆதாரத்தில் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு அந்த பத்து ரூபா ஸ்லீப் கொடுத்தது அவங்க வாட்ஸ்அப்பில் இருக்குது. பொது இன்னொன்று, நீங்கள் யா இப்போ நிறைய பேர் போஸ்டிங் போயிருக்காங்க. அந்த போஸ்டிங் போனவங்கெல்லாம் கரெக்டாக அனுப்பியிருக்காங்க அமௌண்ட்டு. அது எப்படிப்பா போஸ்டிங் போனவங்கெல்லாம் அமௌண்ட் அனுப்புனீங்க? யாருக்கு நீங்கள் எதுக்கு அமைச்சர் தம்பிக்கு எதுக்கு இவ்வளோ பணம் வருது கேட்பாங்களா? கேட்பாங்க, கேட்க மாட்டாங்களா? பக்க வசமாக சிக்கிட்டீங்கல்ல. இன்னொன்று, இப்போ வேலையில் இருக்காங்கல்ல, அவங்க அத்தனை பேரும் வந்து கேட்டால் பதில் சொல்லுவாங்களா? கூப்பிட்டு ஏன்பா நீ எதுக்குப்பா பணம் கொடுத்தானா? இல்லைங்க அவர் எனக்கு தெரிஞ்சவர், கடன் கேட்டார் அதனால் கொடுத்தோன்னு சொல்ல போகிறாங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்லுவீங்களா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பெரிய அளவுக்காக இவர்கள் மாட்டப் போகிறார்கள். அதனால தான் அந்த பயத்தில் தான் இவங்க வந்து பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டு எஃப்ஐஆர் போடாமல் தடுக்கிறாங்க. ஏன் இதை தடுத்துட்டு இருக்காங்க? அப்படியே கால நீட்டிப்பு பண்ணிடலாம் அப்படின்னு இவங்க ஒரு பிளான், தேர்தல் வரைக்கும் அப்படியே ஓட்டிடலாம்னு நினச்சாங்க. அது ஓட்ட முடியாதுங்கிறதுக்கு தான் இன்றைக்கி இன்பதுரை ஒரு ஒரு இவ்வளோ நாள் இல்லாமல் இன்பதுரை போடுறாரு, அதான் முக்கியம். இவ்வளோ நாள் இல்லாமல் இன்பதுரை இந்த கேஸ் போடுறாரு அதிமுகனா இதில் பல விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு பதட்டம் வந்திருக்குது. கே என் நேரு அவர்கள் அவங்க தொகுதி வேலையை கவனிப்பாரா, இல்லை அந்த கேஸில் எப்போ வந்து எஃப்ஐஆர் போட்டு எப்போ நம்ம உள்ளத்தில் போகிறான்னு போகிறாங்க. எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடும். எஃப்ஐஆர் போட்டு அடுத்த நிமிஷம் உள்ளே வரது மட்டும் இல்லை, அமைச்சர் அமைச்சர் தம்பியை கூட எல்லாத்தையும் கூட்டு வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூணு நாளாக நடந்த விசாரணை, நாலு நாளாக நடந்த விசாரணை, அடுத்து நடக்க போவது என்ன? எல்லா இடத்துலையும் மறுபடியும் ரெய்டு. அதாவது என்னென்னா, உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. மூணு நாள் கூப்பிடுவாங்க, உங்கள் பினாமியெல்லாம் வளர்ப்பாங்க, எங்கெங்கெல்லாம் உங்கள் சொத்து நிறைய இடத்துல போய் ஆய்வு பண்ணுவாங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் கேட்பாங்க, இது எப்படி அது எப்படி இது எப்படின்னு உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. உங்கள் ஆடிட்டர்லாம் வளைச்சிருவாங்க. டோட்டலாக நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட முப்பது தொகுதி மட்டும் இல்லை, உங்கள் தொகுதியே வேலை பார்க்க முடியாது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ அப்போ நேரடியாக இவர் நம்ம நேரு அவர்களுக்கு இந்த பிரச்சனை வரும்போது அடுத்த அமைச்சர் என்ன யோசிப்பார்? இப்போ நேரு அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது ஏவா வேலும் மூர்த்தியும் வேகமாக வேலை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க சொல்லுவாங்க, தலைவரே பார்த்து வேலை செய்யுங்க, பார்த்தீங்களா நேரு மேட்ரு, அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் பேங்க் பேலன்ஸுக்கும் நல்லது சொல்லுவாங்களா இல்லையா? இல்லை இல்லை ஏவா வேலை இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஜூரா நான் வந்து சிறைக்கு போனாலும் பரவாயில்ல, என் சொத்தே ஜப்தி ஆனாலும் பரவாயில்ல, உதயநிதி அவர்களை முதலமைச்சராக்கலாம் நம்ம ஓய மாட்டேன்னு சொல்லுவார் அவர். இது நிறைய பேர் வேறு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் திமுக என்பது வலிமையானங்க. நம்ம இவர் சொல்கிறாரு, உதயநிதி சொல்கிறார், திமுக என்பது மிக மிக வலிமையான இயக்கம். ரைட்டு. கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் ஆகும்போது நான்லாம் இப்போ ஒரு முக்கியமான இடத்துல இருந்தேன், அதனால நிறைய விஷயம் எனக்கு தெரியும். கலைஞர் அரெஸ்ட் ஆகும்போது ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருந்தார்? ஏன்னா நாங்கள் நான் இப்போ இருந்ததுனால சொல்கிறேன், எங்களுக்கு சொன்ன தகவல் என்னென்னா, நைட்டு ஜெயலலிதாமா அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, ஸ்டாலின். இதான் நமக்கு வந்த நியூஸ். க கலைஞர் அரெஸ்ட் பண்ணுறதா வெளியில் வரல, சிட்டி ஃபுல்லாக அலர்ட் ஆச்சு. பார்த்தா அன்றைக்கி நைட்டு வந்து கலைஞர் அரெஸ்ட் பண்ண கலைஞர் அரெஸ்ட் பண்ண உடனே ஸ்டாலின் இல்லை. ஏன் நீங்கள் தான் வீராதி வீரர்களாச்சே. அதாவது ஒரு பெரிய புயல் அடிக்கும்போது அப்போ எதிர்த்து நிற்கிறாரு பாருங்க, அவங்க தான் வீரன். சட்டசபையில் நேரடியாக ஜெயலலிதா அம்மா கேட்ட வாசகம் இன்னும் நமக்கு ஞாபகம். எங்கப்பா தளபதி தளபதிங்கிறீங்களே, உங்கள் தளபதி எங்கப்பா அவரு கேட்டாங்களா இல்லையா? ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஓங்கி முழங்க வேண்டியதானே ஸ்டாலின் அவர்களே, அப்போ ஏன் முழங்கலை? உங்களுக்கு அதிகாரம் இருந்தால் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லுவீங்க, அப்படி தானே உங்களுடைய கடந்த காலம்? கேட்டால் திராவிடம், தந்தை பெரியார் அப்படின்னு நீங்கள் யாரை ஏமாற்றுறதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க? தந்தை பெரியார் அப்படிங்கிறவரோட உதயநிதியை ஒப்பிடுறீங்களே, அதெல்லாம் சரியா? இங்கே இருக்கக்கூடிய பெரியார் இயக்கவாதி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் ஏன் அமைதியாக இருக்காங்க? அப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் அந்த எந்த அளவுக்கு நீங்கள் கூவுறதுக்கு தயாராக இருப்பீங்கன்னு தானே வெகுஜன மக்கள் நினைப்பாங்க. நல்லா யோசனை பாருங்க. நீ தந்தை இளம் பெரியாரா உதயநிதி, இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ம் இன்னொரு பக்கம் போஸ்ட்டு, அதாவது என்னது செல்வ பெருந்தகைக்கு இன்னொரு காமராஜரை தான். காமராஜர் உண்மையிலே அதெல்லாம் என்ன என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வழக்குகள் வேகம் எடுக்கும்போது திமுக எப்பயும் வழக்கு வேகம் எடுத்தால் என்ன பண்ணும்? சட்டத்துறையெல்லாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இது நேரம் முகுல் ரோஹித், கபில் சிபல்லேருந்து எல்லாத்தையும் விசாரிச்சிருப்பாங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? இல்லைங்க ஏற்கனவே இப்போ முகுல் ரோஹித், கெஜ்ரிவால், அபிஷேக் சிங்வி இவங்கெல்லாம் இருக்கும்போது தான் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்கும்போது தான் நம்ம ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி வைக்கும்போது அபிஷேக் சிங் என்ன சொன்னார்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, டென்ஷன்லாம் வேணாம், எப்படியும் வெளில கூட்டு வந்துருவோம் சொன்னாரா இல்லையா? தேர்தலுக்குள்ளே வெளில வந்துடுவார். வந்தாரா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி நீங்கள் வச்சா நீங்கள் வெளியில் வர முடியாதுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம படித்து படித்து சொல்லிட்டோம், எல்லாம் ஒரு கூட்டு முயற்சி. சார் இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கும் இப்போ நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம்னா, முதல்ல இடி இங்கே இருக்க நிறைய பேர் வீட்டுக்கு ரெய்டு போனது உண்மைதான். மணல் பிரச்சனைக்கு போச்சு, டாஸ்மார்க் உள்ளே போச்சு, எல்லா விஷயமும் உண்மைதான். அப்போ என்ன நடந்ததுன்னா ஆர்வ கோளாறா இல்லை என்ன நடந்ததுன்னு தெரியல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேக வேகமாக போயிடல. அப்போ வந்து என்னென்னா இடி இடியோடைய அந்த இங்கே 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 இருக்க சர்க்கிள் இருக்குல்ல, சென்னை சர்க்கிள், அவங்களோட அந்த விஷயம் முடிஞ்சுது. அமித்ஷாலாம் இப்போ பெருசாக தலையில்லை. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அமித்ஷாவுக்கு வேலையே இதுதான். முதலாளி உட்காந்து ஒரு வேலையை செய்ய சொன்னால் அந்த வேலை எப்படி நடக்கும்? நீங்களே சொல்லுங்களேன். சாதாரணமாக தொழிலாளி பண்ணுறதுக்கு முதலாளி பக்கத்துல வந்து எல்லாம் ஒழுங்காக இருப்பா அப்படின்னு எப்படி நடக்கும்? அமித்ஷாவே நேரில் வந்து என்ன ஆச்சு, இதுக்குன்னு ரெண்டு ஐஏஎஸ்ஐ நியமிச்சிருக்கேன் டெல்லியில், ரிப்போர்ட்டை கொடுங்க, அடுத்து யார் வீட்டுக்கு போகிறீங்க, எத்தனை நாள் தூக்கி கஸ்டடியில் உள்ளே வைப்பீங்க, எவ்வளோ நாள் உள்ளே வைக்க முடியும், இவரை உள்ளே வச்ச உடனே வழக்கறிஞர்கள் துஷார் மேத்தாவா டீம் வந்து எப்படி இவரை இன்னும் நிரந்தரமாக சிறையில் வைப்பதற்கு என்னென்ன பண்ணலாம், வெளியில் மட்டும் வந்துடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி ஆதாரத்தை போடுங்க, இதெல்லாம் பேசியிருப்பாங்க.
அப்போ அமித்ஷா நேரடியாக தலையீடு நடந்தால் இடி எப்படி வேலை பார்க்கும்? நல்லா யோசனை பாரு. அப்போ அமித்ஷா சொல்லிட்டாருப்பா, மற்ற எல்லா கேஸையும் ஓரம் வைப்பா, இந்த கேஸை பாருப்பா, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்போ முழு ஃபோக்கஸு இன்றைக்கி நேரு அவர்கள் மேலே தான். நேரு அவர்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அவங்க பையன் போய் நான் நிர்மலா சீதாராமன் வரைக்கும் பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன நிர்மலா சீதாராமன்லாம் என்ன பண்ண முடியும்? ஏங்க மோடி வந்து ஸ்டாலினை வந்து அகற்றணும்னு முடிவு பண்ணிட்டார். நிர்மலா சீதாராமன் சாரி தம்பின்பாங்க, வேற என்ன பண்ண முடியும்? முடிஞ்சு போச்சு தம்பி. இது சொல்லியிருப்பாங்க நேருட்ட, அப்பா இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க, என்ன பண்ணலாம். எவ்வளவுதான் மறைத்தாலும் சில விஷயங்களை உங்களால் மறைக்க முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி. அடுத்ததாக செந்தில் பாலாஜி மாரி உங்களை வந்து இதே மாதிரி விசாரிக்கக்கூடும். நேரு அவர்களை விசாரிப்பாங்க. நேரு அவர்களை விசாரித்து சொல்ல முடியாது, அரெஸ்ட் பண்ணாலும் அரெஸ்ட் பண்ணுறது தான் அவங்க நோக்கம். என்ன, அவங்க நீங்கள் வெளியில் இருக்கக்கூடாதுங்கிறதுனால அந்த வேலையை சிறப்பாக பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணீங்களா மற்ற அமைச்சர்கள் வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அதான் பிரச்சனை. ஒரு அமைச்சரை தூக்கி நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கன்னா ஏவா வேலு எப்படி யோசிப்பார்? அப்பா நேரு தூக்கி உள்ள வச்சிட்டாங்கப்பா, அடுத்து நம்ம தான். அமைதியாக இருக்கீங்களா வேற, அவ்வளோதான். அப்போ இவங்கெல்லாம் அமைதியாக ஆரம்பிச்சு, இன்னொன்று அமைதியாக இருக்காங்களோ இல்லையோ பெருசாக வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த பயம் சார், பயம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ பூந்து விளையாடும். அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறது. எல்லாருக்கும் ஒரு செக் வச்சுட்டு நம்ம ஜெயிக்கணும். இந்த தேர்தல் அப்படிங்கிறது பிஜேபி எப்படி தேர்தல் அணுகணும்னா, அவங்க எங்கேயோ போய் அவங்க அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் ஓப்பனாக இருக்கும். தேர்தல் ஆணையம் அவங்க சொல்கிற நேரத்தில் வந்து எலெக்ஷன் வைக்கும். தேர்தல் ஆணையமே உங்களுக்கு கூட நிற்கும், ஏகப்பட்ட வேலை பண்ணுவாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து இப்போ டிஜிபி அவங்க அவங்க கண்ட்ரோலில் ஜி டிஜிபி வந்துடுவார். அவங்க தான் டிஜிபியை போடணும். டிஜிபி தேர்தல் ஆணையம் போட்டால் அது மோடியோட டிஜிபி மாதிரி தான், வேறு என்ன சொல்கிறது? இப்போ இருக்க டிஜிபி ஸ்டாலினுக்கு வேண்டியப்பட்டவர், அப்போ வர டிஜிபி மோடிக்கு வேண்டியப்பட்டவர். அவர் யாருக்கு சாதகமாக வேலை செய்வார்? அப்போ போலீஸ் படையே பிஜேபி என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக வேலை செய்யும். நீங்கள் பணம் எடுக்கிறது கூடுறது எல்லாம் தடைப்படும். என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. உங்களை உங்கள் மேலே கேஸ் போடுவாங்க, ஏகப்பட்டவர். நீங்கள் பண்ணீங்க நாலரை வருஷம், இப்போ அவங்க பண்ணுவாங்க. அதை அதை சமாளிக்க முடியுமா உங்களால்? இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அப்படியா இருக்குது? கலைஞர் காலத்து திமுக இன்றைக்கி இருக்குது. இப்போ வந்தவங்கெல்லாம் எப்போ நீங்கள் அசந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கலாங்கிறவங்க தான் கூட இருக்காங்க உங்க கூட. ஏன்னா இவர்கள் திராவிட இயக்க கொள்கை பெரும்பாலும் தெரியாது. இவங்க உதயநிதியை பார்த்து கட்சிக்கு வந்தவங்க இருக்காங்க. நல்லா யோசனை பாருங்கள், சென்னையிலே நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உதயநிதி கூட இருக்கவங்களாம் பாருங்களேன், எல்லாம் இப்போ தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பெருசாக தெரியும். உதயநிதி அவர்கள் உதயநிதி முதலமைச்சர் ஆனால் நம்ம நிறையா சுரண்டலாம். ஏற்கனவே நிறையா டிஆர் பாலுலேருந்து நிறைய பேர் சுரண்டி பெரிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. அடுத்த தலைமுறை நம்ம நம்ம உதயநிதியை வச்சு வந்துடணும். உதயநிதி முதலமைச்சர் அவர், நம்ம வந்து kn nehru மாதிரி அன்பில் மகேஷ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆள் இருக்காங்க. அப்போ உதயநிதி அவர்கள் கூட இருக்கணும். உதயநிதியை வாழ்கன்னு சொன்னால் நம்ம நம்ம நல்லா இருக்கலாம். பணம் இருந்தால் பத்து பேர் அவ்வளோதானே, பதவிக்கு நூறு பேருங்கிற மாதிரி எல்லாம் இங்கே இருக்காங்க. அதனால் இவர்களுக்கு பெருசாக கொள்கை இல்லை. இவங்க எப்படின்னா பதவி மட்டும் உங்களை விட்டு போச்சுன்னா அடுத்த நிமிஷம் தேடணும். எங்கப்பா இருக்கீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க வீட்டில்.
நல்லா யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் கொடநாடு வழக்கில் கைது பண்ணணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க, கரெக்டுங்களா? ஆம்புலன்ஸ் விஷயத்தில் எடப்பாடி மேலேயே எஃப்ஐஆர் போடுறீங்க, போட்டிங்களா? ஆம்புலன்ஸை வந்து அடிக்க போனாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி சும்மா விட்டுருவாரா? அடுத்து வந்தால் அவங்கள தூக்கி உள்ளே வைக்க மாட்டார். விஜய் வந்து அவங்கள சும்மா விட்டுருவாரா? நல்லா யோசனை பாருங்கள். திமுக என்ன பயம்? ஆட்சி போச்சுன்னா பதவி போனதை விடுங்க, ஜெயிலில் வச்சுருவாங்க. அதுதான் இப்போ சிக்கல். லட்சம் கோடி கையில் இருக்குது, பண்ணாத தப்பெல்லாம் பண்ணியிருக்கீங்க, விட்டுருவாங்களா சும்மா? அப்போ அந்த பதட்டத்தினால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கான். இப்போ நேரு அவர்கள் தூங்க முடியும்னு நினைக்கிறீங்க. நேரு அவர்களை விடுங்க, நேரு அவர்கள் மட்டும் இல்லையா, மேலே வரைக்கும் போக போகுது. ஏன்னா இந்த பணம் பார்ட்டி ஃபண்டு கொஞ்சம் போயிருக்குது. பார்ட்டி ஃபண்டுங்கும் போது ஸ்ட்ரெயிட்டாக வருவார் உள்ள. இது பல வகையில் திமுகவுக்கு தொந்தரவு தான். இதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ என்னன்னா இதை வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? உங்களுக்கு தெரியும், தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதுக்காக முதலமைச்சர் டெல்லி போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்கெல்லாம் போனார். அது அப்போ நானூறு ஸ்வீட் பாக்ஸ்லாம் பீகாருக்கு அனுப்பணும். அது அப்போ. இப்போ நிலைமையே வேறு. ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிக்காது அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா, ஒருவேளை பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி இந்த வேலையெல்லாம் பண்ணாது. திமுக அதிமுக ஏதோ ஒரு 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 கட்சி அழிஞ்சா போதும், அவ்வளோதான் அவங்க நினைப்பு. இன்றைக்கி அப்படி இல்லை. ஏடிஎம்கே கூட கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி வருது, இன்னொருத்தரையும் சேர்க்க போகிறாங்க. அப்போ என்டிஏ வலிமையாகும் போது நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வருது. இந்த நம்பிக்கையில் திமுக தூக்கி எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு ஈஸியாக ஜெயிக்கலாம். இதான் அவங்களுடைய பிளான். நம்ம கூட்டணியை பலப்படணும், எதிராளியை பலவீனப்படுத்தணும். இதுதான் எல்லா ஏரியாலையும் பண்ணுறது. இங்கேயும் அது பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ எஃப்ஐஆர் வந்து இப்போ எஃப்ஐஆர் போட்டாங்க, இப்போ வந்து வழக்கு தொடர்ந்துட்டாரா யார்? நம்ம இன்பதுரை. இவர் மட்டும் பண்ண மாட்டார், இன்னும் ரெண்டு மூணு பேர் வழக்கு போடுவாங்க. பொதுநல வழக்குகள் தமிழ்நாட்டில் பாருங்களா. இன்னும் ஏற்கனவே ஒருத்தர் வந்து இது சம்பந்தமாக கடிதம் கொடுத்துருக்காரு, துரைமுருகன் மேலே ஏன் வழக்கு பயிலன்னு. ஏற்கனவே ஒரு லெட்டர் பெண்டிங்கில் இருக்குது. நேரு அவர்கள் மேலே ஏன் வழக்கு பயிலன்னுங்கிற லெட்டர் பெண்டிங், துரைமுருகன் மேலே ஏன் வழக்கு பதியலைங்கிற லெட்டர் பெண்டிங், ரெண்டு லெட்டர் ஆச்சா? ஏற்கனவே கரூர் சம்பவம் இருக்கவே இருக்குதா ஐயா செந்தில் பாலாஜி. ஏவா வேலுக்கும் பத்திரப்பதிவு துறைக்கும் ரெய்டு விட்டா போதாதான்? ஏற்கனவே சிஎம்டிஏவில் நடக்கக்கூடிய குழப்பங்கள் ஊரறிந்த உண்மையாச்சே. அறநிலைத்துறை அது வேற, ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட் உள்ளே பூந்தா தாங்குவாங்களா? அரிதா அரிதா ராதாகிருஷ்ணன் மேலே ஏற ஏற்கனவே வழக்கு போயிட்டு இருக்குது. ஐ பெரியசாமி உங்கள் மகன் வீட்டில் ஜிஎஸ்டி, அது இல்லாமல் அவருடைய சொத்துக்களை முடக்கி போய் கேட்க போனால் அமலாக்கத்துறை போய் கேளுங்கன்ட்டாங்க. அவரது பஞ்சாயத்து என்னன்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கே என் நேரு மாட்டிக்கிட்டாரு. இப்படி எல்லாம் இப்போ நீங்கள் நான் சொன்ன பேரை விட்டுட்டு யார் இருக்கா? சக்கரபாணி இருக்கார், மதிவேந்தன் இருக்கார். நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள். கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க. வேற யார் இருக்கா முக்கியமான? துரைமுருகன் இருக்கார். துரைமுருகன் உள்ள வைக்கலன்னு வச்சுக்கோங்க, துரைமுருகன் வந்து களப்பணி ஆற்றுவாரா? ஐயா பொன்முடி வந்து களப்பணி ஆற்றுவாரா? யார் இன்னைக்கு கிரவுண்டில் இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா செந்தில் பாலாஜி, நேரு, ஏவா வேலு, மூர்த்தி. டக்குன்னு சொல்கிறது நாலு பேர். இவங்க நாலு பேரையும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்கன்னா கட்சி வேலை யார் பார்க்குறது? கொஞ்சம் நல்லா யோசிங்க. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் அன்பில் மகேஷ் இருந்தாலும் கே என் நேரு மாதிரி இறங்கி வேலை செய்ய முடியுமா? ம் அப்போ இன்னும் உள்குத்து அதிகமாகும். இதை ஸ்டாலின் சமாளிப்பாரா? ஏன்னா ஸ்டாலினுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. இந்த அதிகாரிகளால் தான் நான்கள் நான் உலக புகழ்பெற்ற ஆட்சி நடத்துகிறேன் உண்மையிலே நம்பிட்டு இருக்கார் அவர். முட்டு சந்துக்கு கொண்டு வந்தது இன்னும் அவருக்கு தெரியல.
அதாவது சொ அதை வந்து சொன்னாலும் கேட்க இப்போ நீங்கள் உயர்ந்த இடத்துல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாலின்கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க? தலைவரே எல்லா தொகுதியும் நம்ம தான். ஏன் இல்லைன்னா கோபம் வரும் அவருக்கு. ஏங்க இவ்வளவு அரசியல் ஞானியாக இருந்த கலைஞரையே அங்கே இருக்க, அப்போ ஜாஃபர் சேட் என்ன சொன்னார்? நம்ம தான் தலைவரே ஜெயிப்போம். கலைஞரையே நம்ம நம்ம வச்சு முட்டு சந்தில் நிற்க வச்சாங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய உளவுத்துறையிலேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு பத்து பேர், நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, பொற்கால ஆட்சி கொடுத்துருக்கோம், நம்ம தான் ஜெயிக்கிறோம். பார்த்தீங்களா லயோலா காலேஜ் ரிப்போர்ட் பார்த்தீங்களா? மக்கள் பேசுகிறத பார்த்தீங்களா? எல்லா வீடியோவும் காட்டுவாங்க. மக்கள் வெளிப்படையாக பேசுகிற வீடியோ பல இருக்குது, அது அவருக்கு போகாது. நான் இவங்களை பற்றி புகழ்ந்து இவங்களே எடுத்திருப்பாங்க வீடியோ, அதை எடுத்து சிஎம்க்கு போட்டு காட்டுறது, அதுவே ஒரு செட்டப். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓரணியில் தமிழகம்ங்கிறதுல எழுபது லட்சம் உறுப்பினர்களை புதுசாக சேர்த்துட்டோன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஐயோ அப்பா எழுபது லட்சம் பேர் திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து கட்சியில் சேர்ந்துட்டாங்கப்பா, இரநூறை வெல்வோன்ட்டார் சிஎம். எஸ்ஐஆரில் பார்த்தா அதில் முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இறந்துட்டாங்க, பத்து லட்சம் பேர் வந்து இடம்பெயர்ந்தவர்கள். அப்போ நாற்பத்தஞ்சு பேரை பொய்யா கணக்காட்டியிருக்காங்க உடன்பிறப்புகள். இதுவே இப்போ தான் சிஎம்க்கு தெரியுது. டென்ஷன் ஆகி போய் பெரிய அளவுக்கு டென்ஷன் ஆகி போய் உடனே என்ஆர் இளங்கோ உள்ளே பூந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், இல்லை தலைவரே அதை சரி பண்ணிடலாம், என்ன பண்ண முடியும்? அப்போ சொந்த கட்சிக்காரங்களையே சிஎம்ஏ ஏமாத்துறாங்க. சிஎம்கிட்ட உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது, எல்லாம் ஏமாத்துறாங்க. சரி, உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் தாண்டி எப்படி ஏமாத்துறாங்கன்னா, உளவுத்துறை இங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாம் ஒரு டீம். உளவுத்துறை தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் என்ன நடக்குது, ஒவ்வொரு அமைச்சரும் என்ன பண்ணுறாங்கிற டீட்டெயிலை சிஎம்கிட்ட சொல்லணும். இவங்கெல்லாம் ஒரு ஒரு அணியில் இருப்பாங்க. அதாவது உளவுத்துறை போய் என்ன சொல்லும், தலைவரே செந்தில் பாலாஜி மாதிரி சிறந்த ஒரு மினிஸ்டரில் சூப்பராக பணியாற்றிட்டு இருக்கார், ஓகேவா? யாரே உளவுத்துறை சொல்லும். இன்னொருத்தர் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இன்னொரு கா காவல்துறை நுண்ணறிவு டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒன்று, அவங்களும் போய் செந்தில் பாலாஜி பற்றி நான் விசாரித்தோம், செந்தில் பாலாஜி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு தலைவரே. அப்போ என்னன்னா செந்தில் பாலாஜிக்கும் உளவுத்துறைக்கும் ஒரு டீலிங். ஏன்னா செந்தில் பாலாஜி தான் அள்ளி எடுக்கிறாரு, ப பணத்தை அள்ளி கொடுக்குறாரு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள். போய் சொல்ல வேண்டியது என்ன? யாராவது பிடிக்கலன்னா கட்டம் கட்ட வேண்டியது. பிடிஆருக்கு என்ன பிரச்சனை? பிடிஆர் ஆடியோ வெளியிட்டார். அதுக்கு முன்னாடி அவருக்கும் நிதித்துறை செயலாளருக்கும் நேரடியாக சண்டை. கஷ்டப்பட்டு நான் வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு நான் எம்எல்ஏ அமைச்சராயிருக்கேன், நீ யாருப்பா நிதித்துறை, உனக்கு என்ன நிதியை பற்றி தெரியும், படிச்சுட்டா நான் பாரின்லேயே பேங்கராக இருந்தேன் அப்படின்னு பேசின உடனே ஐஏஎஸ் அதிகாரி டென்ஷன் ஆகிட்டார். என்னப்பா சிஎம் நம்ம சிஎம் வந்து நம்மளை ரொம்ப நம்புறாரு, பிடிஆர் வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கார், இவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சண்டையில் பிடிஆர் வழி அனுப்புனாங்க. அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய பிடிஆர்லாம் அவங்க அப்பா திமுக திராவிட இயக்கமே அவங்க குடும்பம் தான், அப்படி தோன்றின குடும்பம், அவங்களுக்கே இந்த நிலைமை தான். அப்போ அதிகாரிகள் பேச்சை ஸ்டாலின் நம்புகிறார். அதனால் இன்றைக்கி அமைச்சர்கள் பேச்சை நம்புவதில்லை. அமைச்சர்கள் நினைக்கிறாங்க நம்ம போய் சொன்னால் எடுபட மாட்டேது, அதிகாரிகளை காக்கா பிடிப்போம், அவங்கள காக்கா பிடிக்கிறதுனால இன்றைக்கி அமைச்சர் ஒரு காலத்தில் அதிகாரிகள் அமைச்சரை பார்த்து பயப்படுவாங்க, இன்றைக்கி அமைச்சர்கள் அதிகாரிகளை பார்த்து பயப்படுறாங்க. தேர்தல் நேரத்தில் ஏவ வேலுவையோ இல்லை வந்து கே என் நேருவையோ வேலை செய்ய சொன்னால் என்ன யோசிப்பாங்க? நான் ஃபோன் பண்ணால் சிஎம் எடுக்க மாட்டார், உதவியாளர்னு ஒருத்தர் எடுக்கிறார், கரெக்டாக? அவர் எப்படி வேலை செய்வார் நிம்மதியாக?
இதில் இந்த கேஸ் வேறு. அதனால் விரைவில் இவர்களுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும் அப்படிங்கிறதுல நம்ம ஏற்கனவே சொன்னோம், அது சரியாக இருக்கிறது. இந்த கேஸ் அநேகமாக நீதிமன்றத்தில் வந்து எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. பழைய முன்னுதாரணம் அதுதான். எஃப்ஐஆர்லாம் போட வேணாம்னா நீதிமன்றம் சொல்லாது. பெரிய முட்டு சந்துக்கு வந்து விட்டார்கள். எல்லாருக்கும் இன்னொன்று சந்தேகம், ஏன் இங்கே அதிமுக இந்த நேரத்தில் பார்த்து இது நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை இப்போ ஏன் வந்து நீதிமன்றம் போகிறார் இன்பதுரைனா, டைம் பார்ப்பாங்க. முன்னாடியே நீதிமன்றம் போய் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் பெயில் கீழ் வாங்கிட்டீங்கன்னா, இப்போ அப்படி இல்லை. இப்போ எஃப்ஐஆர் போட்டோன்னா உடனே வரமாட்டாங்க. தினமும் உங்களுக்கு டென்ஷன் தான், எப்போ உள்ள வரப்போகுது இடி, வேலையே பார்க்க முடியாது. நீங்கள் வெளிநா வெளியூர் எங்கேயாவது போவீங்க, அந்நேரம் பார்த்து இடி வீட்டுக்கு போகும். அப்போ உங்களை கூப்பிடுவாங்க. உங்கள் நைட்டு தூங்கும்போது கூட நிம்மதியாக தூங்க முடியாது. போதுமா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஆட்டம் முடியும் நேரம் வெகு தூரத்தில்.